Thank you சொல்லிடு எல்லாருக்கும்.
Thank you. ஒரு வாயால சொல்றது வந்து ரொம்ப சின்னதா இருக்கும், அதனால மனசார சொல்றேன்.
மனசார சொல்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னா, நம்ம ரித்திகாவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு காம்படிஷன் வந்து நடக்க போகுது. அதுக்காக தான் காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எல்லாரும் குளிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அதான் அந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
சரி, ஸ்கேட்ஸ் எப்படி ஓட்டணும்?
பெண்ட் பண்ணி ஸ்விங் பண்ணி ஃபாஸ்டா ஓட்டணும்,
ம், அவ்வளோதான், முடிஞ்ச அளவுக்கு.
ட்ரை பண்ணணும்.
ம், all the best.
Thank you.
நீ சொல்லிடு சோபி. சோபிக்கு என்னன்னா, என்ன ஏன்டா இவ்வளோ நேரமா எழுப்பிட்டு கிளப்பி உட்கார வச்சிருக்கீங்க ஏங்க, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு.
அதியா
சரி போகலாம் போங்க, பேக்கை தூக்குங்க. செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே அங்கே வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
காம்படிஷன் ஆரம்பிச்சிடும்.
ஒரு ஸ்கூலில் தான் காம்படிஷன் இந்த டைமு. எவ்வளோ குழந்தைங்க வராங்க என்னன்னு சொல்லி டீட்டெயில் தெரில, போய் பார்த்தா தான் தெரியும்.
அங்க இருக்கிறவங்கெல்லாம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியல.
அவங்க எத்தனை பேரும் இருக்கட்டும், உன்னால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுமா.
ஐயோ, எனக்கு வெக்கம் வெக்கமா வரும்.
வெக்கம் வருதா? நான் கூட பிள்ளைக்கு பயம் நினைச்சேன். பரவாயில்ல, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோபி செம்ம தூக்கத்துல இருக்குங்க. அங்க வாரு கண்ணெல்லாம். அதே இதுவே சோபிக்காக போறோம்னா வச்சுக்கோங்க, பட்டர்ஃப்ளை மாதிரி பறந்துகிட்டே இருக்கும் சோபி. இப்பதான் உனக்கு தூக்க தூக்கமா வருது. இதே உனக்கு ஏதாவது டான்ஸுக்கு அந்த மாதிரி காம்படிஷன் அப்படின்னு சொல்லி போனா எப்படி இருப்ப?
தண்டனக்கா தண்டனக்கான்னு பறப்பேன்.
தூக்கம் வரும். அப்பெல்லாம் வராது, வராதாருங்க. லைட்டா டீ ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி குடிக்கலாம்னு சொல்லிட்டு
அஞ்சு நிமிஷத்துல அங்கேயே போயிடலாம்.
அங்க போயிட்டு பசியில் உட்காந்துக்கலாமா?
கேன்டீன் இருக்குல்ல.
கேண்டீன் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கேண்டீன்ல என்ன இருக்கு இல்லைன்னு தெரியல. கேண்டீன் நம்பி போக கூடாது. வெளியில ஏதாவது கடை இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து வச்சுக்கலாங்க. ஏன் எப்ப பார்த்தாலும் உங்க அப்பா பக்கத்துலயே உட்காரணுங்கிற? அப்பதான் ஏதாவது நான் வேணான்னு சொல்லுவேன், அதை உங்க அப்பாட்ட கேட்டு ப்ளீஸ் போ வாங்கி கொடுத்துருங்கப்பா, அம்மாவுக்கு தெரியாம சத்தம் போடாதீங்கப்பா, ஓகே சொல்லுங்கப்பா, இப்படிதான் சொல்லுவான். ஆ, இப்ப எதுவும் இனிப்பு எதுவும் வாங்கி தராதக்கா. ஸ்கேட்ஸ் முடிச்சதா எதா இருந்தாலும்.
சரி ஓகே, இப்போ வாங்கிக்கிறேன். அப்புறமா நான் ஒன்று பார்த்துட்டேன், நான் ஒன்று அழகா பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்துட்டேன்.
ஆஹா, வாய்ப்பே இல்லை.
இது என் ஃப்ரெண்டு சஷ்மிட்டான்னு ஒருத்தி, அவன் இந்த வீடியோ பார்ப்பான்.
ஆ ஆ ம்
பார்த்தீன்னா என்னை பார்த்து கேட்கக்கூடாது. அப்புறமேட்டு பூஸ்ட் எனக்கு,
ஹார்லிக்ஸ்.
அப்புறமேட்டு அதுதான் எடுத்துட்டு வருவா டெய்லியும்.
ம்,
அது சாப்பிட்டு இத்தனை ஒன்று தான் தருவா.
அதனால சரி குடி குடி ஹார்லிக்ஸ் அப்படியே லைட்டா குடிக்கலான்ட்டு. என்ன வாங்கினா? பிஸ்கெட்டா?
பண்ணு வேணுமா? பண்ணு
நீ வாங்கிக்கோ, சூடு பண்ணி தராங்க.
பண்றாங்க.
லைட்டா குளிச்சாவே பசி எடுத்துக்க மாட்டேது இல்லைங்க காலையில. அதனாலதான் நிறைய பேர் காலையில குளிக்கிறது இல்ல.
என்னம்மா கட் பண்ணிட்டாங்க?
ம்
அழகா கட் பண்ணிருக்கு. இங்க பாருங்க, ஸ்லைஸா கட் பண்ணிட்டாங்க.
ம் சரி உட்கார் உட்கார் உட்காந்து தொட்டு சாப்பிடு.
எனக்கு தான் நாலு பீஸுமே.
நாலு பீஸ் வேணாம், கம்மியா மட்டும் சாப்பிடு. நீ வயிறு வலிக்கு போகுது பிரெட் சாப்பிட்டு. எங்க சாப்பிட்டுமா?
கொஞ்சமாக கூட சாப்பிடுங்க.
நாளுக்கு ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் பாரு சோபி, உனக்கு பசிக்குதுன்னு சொன்னால அதை எடுத்து சாப்பிடு, தொட்டு சாப்பிடு.
நான் தான் அப்பவே வேணுமான்னு கேட்டேன்.
ஓகே, கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யுவபாரதின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலு. அந்த ஸ்கூலோட கிரவுண்டில் தான் காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நடக்குது. ஸ்போர்ட்ஸு ஃபெஸ்டா என்னது?
ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்ட்.
ஆ அது
இன்னொரு சாக்ஸ் கொடுங்க, இன்னொரு
இன்னும் நம்ம செட்டில் யாரும் வரலையாட்டுக்குதுங்க கனிஷ்கா டீம்ல. இல்லை வேற சைடு இருக்காங்களா?
தான் வருவாங்க.
பாப்பாவை ஸ்கேட் போர்ட்ஸ் வந்து இங்கே வந்து இப்போ ட்ரைனிங் எடுக்க சொல்லியிருக்காங்க சார்.
ரெண்டு சாக்ஸ்.
குளிருதுங்க செம்மையா.
இந்த ஸ்கூல்ல எல்லாம் எப்படிதான் இருக்காங்களோ.
நல்லா இருக்கு இப்போ கிரவுண்டு பெருசாக இருக்கு இந்த ஸ்கூல்ல. மெயினாக எல்லா விதமான போட்டி இருக்குல்ல,
ம்.
கிரவுண்டே பயங்கரமா இருக்கு. இங்க போட்டிருக்கு பாருங்க ஸ்போர்ட் ஃபெஸ்ட். இது எல்லாமே இங்க நடக்க போகுது போல. எனக்கு என்னமோ ஊட்டியில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏம்மா குளிர்துல பயங்கரமா?
ஊட்டியில எப்படிமா ஸ்கெட்ச் போட்டு ஓட்டுவேன்?
ஏ குளிர் சொல்றோம்ல நீ ஒண்ணு. ஏங்க இந்த ஷூவு ஆறாயிரம் ரூபா தான், நீங்க அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்றீங்கன்னு வேற சொன்னாங்க கமெண்ட்ஸ்ல.
ம். ம். யாரு? அப்படியா?
ம் சரி, அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும்னு சொல்லிட்டு நானே எதுவும் விட்டேன்.
ஆ. அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு கூடாது.
என்னங்க
அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு கூடாது.
அதுக்கு எதுக்கு நான் ரிப்ளை பண்றேன்? அது இல்லாம இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கே ரேட்டு தெரிஞ்சது. அதுதான் வித்தியாசமே.
அதுக்கு மேலே யாராவது சொல்லியிருந்தா நாமளும் தான் நம்ப மாட்டோம்.
ஆமா, வாங்கினதுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியுது.
ஆ.
அறுபத்தி ரெண்டாயிரத்துக்குலாம் நம்ம வீட்டுல இருக்கிற காஸ்ட்லி செருப்பு இதுதான். ஏன் சோபி?
செருப்பு இல்லம்மா,
ஆ சூ சூ சரி சரி சரி. ஐயோ,
பூட் பூட் பூட்டு
ஆமா, ஸ்போர்ட்ஸ் தான் போட்டிருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ்.
இந்த ஸ்போர்ட்ஸ் மேனு கிட்ட நான் மாட்டிக்கிட்டு படாத ஸ்போர்ட்ஸ் கேளு.
போட். பாருங்க நீங்களே, கரெக்டா தானே இருக்கு?
எனக்கு தெரியல, உனக்கு இதுதான் தெரியும்.
எனக்கு கரெக்டா தான் இருக்கு.
ஓ, அப்படியே ஆகிட்டோம். பஸ்
சூப்பரா இருக்கும். அதுதான் அவ்வளவுதான். சூப்பரா இருக்குன்னு உங்க அப்பா சொன்னா சூப்பரா தான் இருக்கும்.
ஆ, தள்ளி போடுங்க.
சூப்பர் காய்ஸா
போடவே முடியல கைஸ். இத
இது காலை இழுத்து முதல்ல. ஆ, முதல்.
மடி
அம்மாடா.
எல்லாம்
நானும் போய் அதே மாதிரி ஓட்ட போறேன்.
பெண்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி ஃபாஸ்டா போ. ம் பெண்ட் பண்ணி போ, பயப்படாம போ.
நாமெல்லாம்
கீழே விழுக மாட்டேன். விழுந்தாலும் டப்புன்னு எந்திரிச்சுக்கோ, அவ்வளவுதான்.
விழுந்தா டப்புன்னு அது ஒரு டப்புன்னு எந்திரிக்க முடியாது. இங்க பாருங்க,
ஏ, இதா பாச்சு.
நேத்திக்கு ஐயோ பாவம். ஈரத்தழும்புகள் பாப்பா இதெல்லாம் அங்கங்க அடிபட்டு அங்கங்க அது காயங்கள் பண்ணி
இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி தான் இங்க அடிபட்டுச்சு. இப்ப இங்க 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 அப்புறமேட்டு இங்க.
அது காயறதுக்குள்ள அடுத்தது.
ஆ, இது
ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. பலூன்லாம் பறக்க விட்டுருக்காங்க. நல்லா இருக்குல்ல? எல்லாம் அசம்பிளியில் உட்கார வச்சிருக்காங்க குழந்தைங்களெல்லாம். காமிச்சிட்டேன்.
Thank you, ma'am.
நல்லா அப்படிங்கிறாரு. சோபிகா ரித்திகா நடுவில் உட்காருது. ரித்திகா ரித்திகா வந்தாச்சு ஸ்கேட்டிங்க்கு. போகிறப்ப டைட் பண்ணுறேன்னா இப்போ போகிறதுக்கு உட்காந்துருக்கு. இது இந்த பசங்க வந்துட்டு போவாங்களா? அடுத்த ஃபஸ்ட்டு இன்னொரு பேட்ச் போயிட்டு இருக்கு. விளையாட்டு முன்னே ஸ்டார்ட் ஆயிருச்சு.
Under ten girls inline three hundred meters direct finals.
Direct ஃபைனலா? ம்
ஹண்ட்ரட் டென்னுனாங்களா?
ம் அண்டர் டென்னு.
வாங்க வாங்க.
போமா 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 போ. Fast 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 fast.
ஆ
குண்டு மிட்டாயி. அதான் திரும்புறோட கொஞ்சம் பாப்பா ஏதாவது.
ஆ
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போ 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 போ. ஐயோ என் வாயோ. போ போ போ. ஃபர்ஸ்ட் திகா பாரு. ஐயோ ஐயோ ப்ளூ. எந்திரி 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 எந்திரி.
இன்னொரு ரவுண்ட் இருக்கா? அவ்வளோதானா?
அவ்வளவுதானா?
ஆ சரி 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 ஓகே.
சரி பரவாயில்ல.
ஆ முன்னாடி வந்து கீழே வந்துச்சு.
ம் சரி பரவாயில்ல.
சரி ஓகே, சூப்பர்மா சூப்பர் மேம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பரவாயில்ல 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 பரவாயில்லம்மா பரவாயில்ல. பிள்ளைக்கு ரொம்ப இதாயிடுச்சு.
ஆ அதானே.
என்ன ரித்திகா ஸ்லோவா போகுது?
இன்னும் இருக்கு மேம், ஏழு லேப் இருக்கு.
அதான் சார் என்னங்கிறா, நான் ஃபர்ஸ்ட் ஸ்லோவா போயிட்டு எல்லாரும் டயர்ட் ஆனதுக்கு அப்புறம் நான் ஃபாஸ்டா போவேன் அப்படின்னு.
Seven more.
ஃபாஸ்டா போ ரித்திகா. இந்தாங்க ரித்திகாவோட ஸ்கேட்டிங் முடிஞ்சது. சூப்பரா பண்ணிட்டோமா? ம் டயர்ட் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் வந்து முடிஞ்சது. அடுத்ததா ப்ரைஸ். ரித்திகா என்ன ப்ரைஸ் வாங்கினாங்கிறத உங்களுக்கு காமிக்கிறோம் லைவா.
Ritika of P M Shri Kendra Vidyalaya Academy. Dalsi Diana of Kanishka Skating and Fitness Academy has won third. Parents, please cheer them on. A huge round of applause, please. Parents, students.
அப்படிதாம்மா போடுவாங்க. என்னம்மா பண்ற? Thirty three hundred metre இன்னும் five hundred மீட்டருக்கு இருக்கா?
Haripreeta of Yuvabharati Public School has won second.
Thousand கண்ட இது கழுத்துல போட்டுரு. ம் இந்தா இங்க வா, கழுத்துல இருக்கட்டும். இன்னொன்னு தருவாங்க, ரெண்டு சேர்த்து வாங்க. இதுதான் சூப்பர்மா. அடுத்த தடவை கோல்டு வாங்கிக்கலாம். கோல்டு கலர் கிடைக்கலையா?
Ziana has won third in the skating in nine thousand meter under ten category. Ziana.
டன்டடை. சொல்லலாமா?
போலாம் போலாம் போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காம்படிஷன் முடிந்தது. பாப்பா வின் பண்ணியாச்சு. செகண்ட் ப்ரைஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா பாப்பா வாங்கியிருந்தா.
ரெண்டுத்துலயுமே
ம் மற்ற டீட்டெயிலாம் வீட்டில் வந்து சொல்கிறேன். ரொம்ப டயர்டாகி போச்சு இல்லைம்மா?
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கூல் போல, செம்மையா இருக்கு ஸ்கூல் இல்லைங்க.
ம்.
பஸ்ஸே பாரு எவ்வளோ பஸ் இருக்குன்னு இந்த ஸ்கூலுக்கு.
என்ட்ரன்ஸ் பஸ் சூப்பராக இருக்கும்.
என்ட்ரன்ஸ் பயங்கரமா இருக்கு, உள்ள ஸ்கூலுக்குள்ளேயுமே பயங்கரமா இருக்கு.
நிமிஷம் காமிங்களேன்.
காம்படிஷன்ல ஜெயிச்சா மார்ஷ்மெல்லோவும் வாங்கி தரேன்னு சொன்னோம். ஆ ஒரு மார்ஷ்மெல்லோக்கோசரமா நீ காம்படிஷன்ல ஜெயிச்ச?
ம்
பாப்பா வீட்டுல இருந்து கிளம்புறப்பவே அந்த மாதிரி கேட்டா, அதனால சரின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட்லயே இல்ல. எனக்கு ஏமா இனிப்பா கொடுத்த?
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
போயிட்டு வந்தா இப்படிதான் இருக்கும். எல்லாரும் ஃபுல் டயர்ட் ஆயிட்டோம். சித்திக்காட்டுல இன்னைக்கு தெரிஞ்சு காலெல்லாம் ரத்தம் கட்டியிருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவோட ஸ்கேட்டிங் கிளாஸ் காம்படிஷன் வந்து முடிஞ்சது. நம்ம டை சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. இந்த தடவை பாப்பா வந்து முந்நூறு மீட்டர் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்டரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸ், அதாவது சில்வர் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. அடுத்த செகண்ட் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மீட்டருமா?
எயிட்.
எட்டு ஸ்லாப், சரி ஆயிரம்
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம் மீட்டர் ஏங்க,
ம்.
ஆயிரம்.
ஆயிரம் மீட்டர், அதாவது பத்து லேப், பத்து தடவை சுற்றணும் அந்த கிரவுண்டை. அது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வந்து எடுத்திருக்காங்க. இந்த தடவை பாப்பா ரெண்டு சில்வர். ஆனால் ஃபர்ஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கிருந்து கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்.
எல்லாம்
செம்ம ஃபாஸ்ட்டாக பாப்பா வந்து அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி.
ஒரு பத்து மீட்டர் ஒரு பத்து மீட்டரில்
பத்து மீட்டர்ல பிள்ளை கரெக்டாக டேர்ன் பண்ணி கரெக்டாக அந்த கோடு தொடலான்னு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை விழுந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியல.
எங்க அந்த வீடியோ காமிங்க.
பாப்பா நான் காமிக்கிறேன், பா விழுந்தாலும் டப்புன்னு எழுந்திரிச்சு.
விழ விழுந்தாலும் எந்திரிச்சு செகண்ட் ப்ரைஸ் வந்துருச்சு.
ஏன்னா பாப்பாவுக்கு பின்னாடி மூணு பேர் இருக்காங்க, நாலு பேர் போனாங்க, பாப்பா பின்னாடி ரெண்டு பேர்.
ஆமா. ஆ.
அப்புறம் டக்குன்னு பாப்பா எந்திரிச்சு வந்து சில்வர் அடிச்சு ரெண்டு சில்வர். இங்க பாருங்க, காமிச்சிருமா இந்தா. இது நல்லா இருக்கு இல்லைங்க?
ஆ. அது.
ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்ட்டுன்னு சொல்லி தான் எழுதியிருக்கு. இது வந்து ஒரு ஸ்கூல் காம்படிஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல வந்து நடந்துச்சு. ஒவ்வொரு இடத்துல நல்ல பெரிய கிரவுண்டு, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காம்படிஷன் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதுல நம்ம பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங்கு பாப்பா சூப்பராக பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம பாப்பா கிளாஸ் போயே இப்போ ரெண்டு மாசம் முழுசா, ரெண்டு மாசம் கூட இல்லைங்க, ரெண்டு மாசம் கூட இல்லை.
ஆ.
அதுக்குள்ள எங்க வீட்டுல நாலு மெடல் இருக்கு. அங்க இருக்கிற எல்லா குழந்தைங்களும் ஒரு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டுருக்காங்க. ஏங்க ஒரு வருஷமா கஷ்டப்பட்டதை பாப்பா ரெண்டு மாசம் கூட அவளை பாப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ட்ரை பண்ணது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
பாப்பாவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல்ல கோல்டு அடிக்க முடியலன்ட்டு முகமெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அம்மா நான் இப்போ இப்படிங்கிறதுக்குள்ள விழுந்துட்டுமா, எனக்கு கோல்டு போச்சு கோல்டு போச்சுன்னு சொல்லிட்டு இது வாங்குறப்ப கூட கோல்டு கோல்டு இல்லை கோல்டு இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. ஃபீல் பண்ணியா? பரவாயில்ல விடுமா. நெக்ஸ்ட் என்ன பண்றோம் அடுத்த காம்படிஷன்ல?
ஆனால் ஒரு பாலிசி வைக்கணும்.
எத்தனை கோல்டு அடிக்கிறோம்?
நாலு.
நாலா?
நான் இருக்க ரெண்டு.
ரெண்டே ரவுண்டு தான் வைப்பாங்க, ரெண்டு கோல்டு அடிக்கிறோம். அதுதான் நம்மளோட அடுத்த லட்சியம்.
ரெண்டு ரவுண்ட்ல வந்து பத்து கோல்டு அடிப்பேன். ஏன்னா வந்து பத்து ரவுண்டு, ஒரு ரவுண்டுக்கு ஒரு கோல்டுனா பத்து ரவுண்டுக்கு பத்து கோல்டு.
பாப்பா கழுத்துல ஒரு கோல்டு இல்லைன்னு பாப்பாவுக்கு மட்டும் ஃபீல். ஆனால் எங்களுக்குலாம் அந்த மாதிரி இல்லை, ரொம்ப சந்தோஷம். பாப்பாவுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கண்டிப்பாக கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவீங்க, அடுத்தடுத்த லெவல் போ பாப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க எல்லாருக்கும் இப்பவே நாங்கள் எல்லாரும் நன்றி சொல்லிக்கிறோம். Thank you சொல்லிடுறோம் எல்லாருக்கும்.
Thank you. ஒரு வாயால் சொல்றது வந்து ரொம்ப சின்னதா இருக்கும், அதனால மனசார சொல்றேன்.
மனசார சொல்றேன். ஏய் என்னங்க பாப்பா பேசுது, பெரிய பிள்ளை ஆயிடுச்சு. இப்போ இந்த இந்த ஸ்போர்ட்ஸ் கேர்ளு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானே உங்க நாங்களே படத்துல இல்லைன்னா இந்த விளையாடுற பிள்ளைங்களை பார்த்து எப்படி விளையாடுறாங்க பாருன்னு சொல்லுவோம். கடைசியா எங்க வீட்டுல இப்படி ஒரு பொண்ணு வரும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். பாப்பா டயர்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. முகமே வந்து பாருங்கதா, ஸ்கேட்டிங் அங்க காம்படிஷன் முடிஞ்சு திரும்ப நம்ம வாகுசி போய் கிளாஸ் முடிச்சுட்டு இப்பதான் வந்தோம். தொடலாம் வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா பாப்பா. இன்னைக்கு ஸ்கேட்டிங் விளையாண்டதா நம்ம வாங்கின ஷூ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறதுங்க. ஷூவோட நிலைமையை நான் கண்டிப்பா காமிச்சே ஆகணும்.
நம்ம எத்தனை லட்சம் போட்டு ஷூ வாங்கினாலும் எனக்கெல்லாம் பயமாயிடுச்சு. இன்னைக்கு போய் சார்ட்டு காமிச்சா சார் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மேடம் அப்படின்ட்டாங்க. இங்கே பாருங்க, தெரியுதாங்க?
ம்.
ஷூவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இந்த சைடு எல்லாமே தேஞ்சு தேஞ்சு போச்சு. நான் என்னடா நம்ம அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்குமே, ஒரு ஒரு மாசத்துல பிஞ்சு போயிருமான்னு நினைச்சேன். ஆனால் இது வந்து கல் மாதிரி இருக்கு. அவர் சொன்னார், இந்த ஷூ எல்லாம் கிளியாது, நீங்க கவலைப்படாதீங்க, இதுக்கு ஏதாவது வழி இருக்கு.
மேலே அந்த உரசிட்டு உரசிட்டு தான் போவோம். இது க- இது கட்டாகாது.
மேலே போனால் இந்த இந்த ஒரு லேயர் தான் போக மாட்டேங்குதுங்க. இந்த மினுமினுன்னு இருக்கு பாரு, இந்த லேயர் தான் போகும், மற்றபடி ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டாங்க.
ம். ஆ.
செம்ம ஃபாஸ்ட் ரித்திகா. உண்மையாலுமே முன்ன இருந்ததுக்கு இப்போ பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிட்டா. செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். நேஷனல், ஸ்டேட்டு, national, அதுக்கப்புறம் என்ன இருக்கு, international, அதுக்கப்புறம் எல்லாமே பாப்பா பண்ணுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
International, international, அவ்வளோதான், வேர்ல்டு.
ஆனால் இதுக்கு எதுக்குமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் போகணும், வேகமாக போ அப்படின்னு எங்கள் வாயில வராது. அம்மா வேண்டாம்மா, எனக்கு போர் அடிக்குதும்மா, நான் போகலம்மா அப்படின்னா சரிம்மா நின்றுக்கோன்றோம். அவ்வளோ. இந்த ஷூ வீட்டிலே விளாட வச்சுட்டு நிறுத்திட வேண்டியது. அப்படிதானுங்க.
ம்.
அவ்வளோதான், முடிச்சிடலாமா? ஆ
இதுக்கு நான் ஒரு லாக்கர் வாங்கணும், இல்லை மாட்டி வைக்கிறதுக்கு ஒன்று.
எதுக்கு? ஆமாம், ஏதோ ரெடி பண்ணலாங்க. இப்போ நாலு மெடல் ஆகிப்போச்சு.
ஆ.
இப்போதைக்கு அந்த கபோர்டில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் காம்படிஷனுக்குள்ளே ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிடலாம். நான் கண்டிப்பாக ரெடி பண்ணி தரேன்.
நான் அது வரைக்கும் இதுலயே வச்சுக்கிறேன்.
வெளியில் வைக்கக்கூடாது, உள்ள பத்திரமா ட்ரால் வச்சுக்கலாம். ஆ சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ வந்து ஆ என்னது அது?
இன்னும் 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 ரெண்டு ரெண்டு வரும். பழசு
சர்டிஃபிகேட்.
சர்டிஃபிகேட்டா?
சர்டிஃபிகேட் இன்னும் ரெண்டு வரும்.
இதெல்லாம் ஒரு ஃபைல் மாதிரி போட்டு வச்சிடலாமாங்க?
ஆ.
சர்டிஃபிகேட்ல ஒரு ஃபைல் போட்டு வச்சிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கபோர்டுக்குள்ள வச்சிடலாம், முன்னாடி இருக்கிற கபோர்டில். எங்கள் ரித்திகா என்ன பண்ணும், அடுத்து இன்னும் எங்கள் வீட்டுக்கு யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு இருக்கோம். வந்தாங்கன்னா இங்கே பாருங்க, நான் வந்து ரெண்டு சில்வர் முந்நூறு மீட்டர்ல, இது ஆயிரம் மீட்டர்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே காமிக்கும். அன்னைக்கே கோல்டு சில்வர் அடிச்சு எல்லாத்தையும் காமிச்சது, வந்து எல்லாத்துட்டையும் காமிச்சிட்டே இருந்தது.
ம்.
பாப்பாக்கு அது ஒரு சந்தோஷம்.
நான் போய் சாண்டி கிட்ட காமிச்சிருக்கேன்.
நீங்க ம் போயிட்டோம், அனியா கிட்டலாம் காமிச்சிட்டோம்.
ஆ
அனியாங்கிறவங்க, அனியா இம்மா அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தவங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரித்திகா வந்து அப்படியே என்கிட்ட கூட கொடுக்காம வளர்த்தாங்க. இங்கே பக்கத்துல தான் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் இதெல்லாம் கொண்டு போய் காமிச்சிட்டு பாப்பா விட்டு வீடியோ முடிச்சுட்டு போயிடலாம். ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதாக முடிச்சுக்கலாம். சோபிகா என்ன பண்ண போற?
எனக்கு எல்லாருமே வாழ்த்து சொல்லிடுங்க.
ஆ
நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ம் நீங்கள் தான் வந்து எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லு.
அவங்க என்கரேஜ், கோஆப்ரேட்.
அவங்க என்கரேஜ் பண்ணுவாங்க, நீ லெவல் போகிறது நீ தான் பண்ணிக்கணும். ஆ சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதை பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் பண்ணுங்க. அப்போ எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய சில்வர், நிறைய கோல்டு போட்டுருங்க, பிரான்ச் போட்டுருங்க.
ஓகே Okay friends, tata.
Tata.